வணக்கம், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். உலகத்து மக்கள் அனைவரும் எல்லா நாட்களிலும் மகிழ்ச்சியா இருக்கணும்னு வாழ்த்துறோங்க. இன்னைக்கு எதை பத்தி பேசணும்? பிள்ளையாரப்பன் என்ன எழுதி போட்டிருக்கிறார் பிள்ளையார் பெட்டியில்? மார்த்தாண்ட பைரவர். எத்தனையோ பைரவர் தெரியும் நமக்கு. மார்த்தாண்ட பைரவர் ஆந்திரா, மகாராஷ்டிரா, கர்நாடகா இந்த மூணு இடத்துலயும் ஒரு ஒரு கிராம தேவத்தை கொண்டாடப்படுகிறார். அவர் யாருன்னு கேட்டா அவர் தான் மார்த்தாண்ட பைரவர். மார்த்தாண்ட பைரவர்னு சொல்றதை விட அவரை காண்டோபா அப்படின்னு சொல்றாங்க. காண்டோபா அப்படின்னா என்ன அர்த்தம்னா, கட்கம், கையில வாள் வைத்து கொண்டிருக்கும் ஒரு அப்பான்னு சொல்லுவோம் இல்லையா, பா அப்படின்னாக்கா அப்பா. இப்ப முருகப்பா, பழனி அப்பாங்கிறோமே அந்த மாதிரி. இப்ப இந்த மார்த்தாண்ட பைரவருக்கு இந்த காண்டோபா அப்படின்னு எப்படி எல்லாம் கொண்டாடுறாங்கன்னாக்கா, ஆஹ் மகாராஷ்டிராவிலேயே ஒரு விஷயம் நான் பார்த்தேன். அது விட்டலனாகட்டும் இல்லை எந்த ஒரு கோவிலா இருந்தாலும் நிறைய பாட்டு பாடுறாங்க, நிறைய ஆடுறாங்க, யாத்திரையெல்லாம் போறாங்க. ஆஹ் மல்லஹரி மார்த்தாண்டா காண்டோபா மாஜா குலதேவதா தேவா காண்டோபா தேவா காண்டோபா அப்படின்லாம் அவங்க பாடினாங்க. ஒரு நிமிஷம் இருப்பா, இது என்ன பாடின அப்படின்னு கேட்ட பொழுது, மலஹரி மார்த்தாண்டா காண்டோபா, இது இவர் எங்களோட தெய்வம் அப்படின்னு சொன்னான் அந்த ஒரு பையன். அப்புறம் அங்க ஒரு அம்மாட்ட கேட்டேன், இந்த சுவாமியோட வரலாறு என்ன அப்படின்னு கேட்டபோது, ஜெஜூரின்னு ஒரு இடம் இருக்கு, அங்க அவருக்கு பெரிய கோட்டையெல்லாம் இருக்கு, கோவில் எல்லாம் இருக்கு, அவருக்கு இரண்டு தேவியர்கள் உண்டு, மால்சான்னு ஒருத்தி, பனைன்னு ஒருத்தி. ஓ, இது பார்த்தா நமக்கு முருகன் மாதிரி இருக்கே அப்படின்னு நான் நினைச்சுக்கிட்டேன். அவர் எப்படி இருப்பார்ன பொழுது அவ உடனே ஒரு படத்தை எடுத்து காட்டினா. ஆனா அந்த அந்த அம்மா உடம்பு பூரா மஞ்ச பொடியா இருந்தது. நான் சொன்னேன், இது என்ன ஹோலி மாதிரி உடம்பு பூரா மஞ்ச பொடி அப்படின்ன பொழுது, இந்த மார்த்தாண்ட பைரவராகிய காண்டோபாவுடைய கோவில்ல ஜெஜூரியில அந்த மஹல்சாவுடைய அவருக்கு கல்யாணத்தன்னைக்கு நாங்க ஒரு பௌர்ணமி அன்னைக்கு அவளுக்கு கல்யாணம் ஆச்சு. அதை கொண்டாடுறதுக்கு ஒத்தர் மேல ஒத்தர் அப்படியே மஞ்ச பொடியை தூவிப்போம். நீங்க கோயிலுக்கு போய் பாருங்களேன், அங்க எல்லா இடத்துலயும் ஒரே மஞ்ச பொடியா இருக்கும். அவரே கையில பண்டார்னு ஒரு ஒண்ணு வச்சிருப்பாரு, அதுல மஞ்சத்தூள் இருக்கும், கட்கம் இருக்கும், திரிசூலம் இருக்கும், ஆஹ் உடுக்கையெல்லாம் கூட இருக்கும். அப்ப நான் நினைச்சேன், முருகன்னா வேல் இருக்கும், இது என்ன சிவன் மாதிரி இருக்கே அப்படின்ன பொழுது, உட்காரு இந்த கதையை சொல்றேன் அப்படின்னு அந்த அம்மா என்கிட்ட சொன்னாங்க.
மணி மல்லா அப்படின்னு ரெண்டு பேர், மல்லன்னு ஒத்தான் மணின்னு ஒத்தான், அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் பிரம்மாவை குறிச்சு நல்லா தபஸ் பண்ணி என்ன பண்ணாங்களாம், வரம் கொடுக்கற வரைக்கும் நீயும் விடக்கூடாது நானும் விடக்கூடாதுன்னு விடேன் தொடேன்னு இவங்க தபஸ் பண்ணி பிரம்மா மகிழ்ந்து போய் என்ன வரம் வேண்டும்னா எங்களுக்கு இந்த உலகை ஆளுகின்ற வரம் வேண்டும் அப்படின்னு கேட்டபோது கொடுத்தேன்னுட்டார். இந்த மணியும் மல்லனும் மணிச்சூர்ணிக்கான்னு ஒரு மலையில போய் தங்கி இருந்துகிட்டு மக்களெல்லாம் ரொம்ப கொடுமைப்படுத்தி, மக்களை மட்டும் இல்ல தேவலோகத்துல எல்லாம் போய் எல்லாரையும் படுத்த ஆரம்பிச்ச உடனே ஏழு முனிவர்கள் தேவேந்திரன் எல்லாருமா போய் சேர்ந்து பரமேஸ்வரன் கிட்ட இது என்னப்பா இப்படி அவனுக்கு ஒரு வரம் வாங் வாங்கினுட்டானுங்க, ரொம்ப பாடாப்படுத்துறானுங்க எங்களெல்லாம் அப்படின்னு சொன்ன பொழுது அவர் என்ன சொன்னாராம், இவங்களை அழிக்கணும்னாக்கா பிரம்மா கொடுத்த வரத்தை நான் மிட்டிகேட் பண்ணணும் அப்படின்னாக்கா முதல்ல பிரம்மா கிட்ட இதை நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரம்மா கிட்ட தெரியப்படுத்திட்டு அவர் சொன்ன, எனக்கு தெரியாது அவங்களுடைய வரம் கேட்டபோது நான் மகிழ்ந்து கொடுத்தேனாக்கா கொடுத்தா போராது, யாருக்கு கொடுக்கணும் இல்லையா அப்படின்னுட்டு பரமேஸ்வரன் தன்னுடைய கோபத்தெல்லாம் ஒன்னா சேர்த்து ஒரு உருவம் கொடுத்தாராம். சக்கச்சவேல்னு. அதுக்கு கையில ஒரு வாள், அப்புறம் திரிசூலம், தன்னை போலவே எல்லாம் கொடுத்து மார்த்தாண்ட பைரவர் சிவனுடைய அம்சம். ஆனா அவருடைய ஒளி எப்படி இருந்ததுதான், சூரியனுடைய ஒளி. ஆக சூரியன் சிவன் இவ அத்தனை பேருடைய சக்தியும் சேர்ந்து இந்த காண்டோபா அப்படிங்கிற ஒரு உருவமாயி நான் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்ட பொழுது அவர் சொன்னாரா, இந்த மணி மல்லா ரெண்டு பேரையும் நீ அழிக்கணும் அல்லது அவர்களுடைய கொட்டத்தை அடக்கணும் அப்படின்னு சிவபெரு சிவபெருமான் வரம் கொடுத்த பொழுது இந்த மார்த்தாண்ட பைரவ் என்ன பண்ணாராம், ஒரு வெள்ளை காளையின் மேல் ஏறி போனார். அவர் கையில கத்தி. அப்புறமா அங்க போய் இந்த மணி மல்லா ரெண்டு பேரோடையும் சண்டை போட்டு ஒத்தனை கொன்னாச்சு. காரணம் என்னன்னு கேட்டா, நான் உங்க ரெண்டு பேரையும் மன்னிக்கிறேன், யார் யாருக்கு என்ன வேணும் அப்படின்ற பொழுது மணிங்கிறவன் சொன்னானா, சுவாமி எங்களுடைய தப்பை நாங்க உணர்ந்துட்டோம், எங்களை விட உயர்ந்த சக்தி இருக்கு அப்படிங்கிறத நாங்க புரிஞ்சுட்டுட்டோம். அதனால நீ வந்து நீ எங்கெல்லாம் கோவில் கொண்டிருக்கியோ அங்க எனக்கும் ஒரு இடம் கொடுத்துடேன் அப்படின்னு சொல்லி பணிஞ்சுட்டான் அவன். ஆனா இந்த மல்லாங்கிறவன், இந்த பாடினேன் இல்லையா, மல்லாஹாரி மார்த்தாண்டான்னு பாடினேன் இல்லையா, மல்லாஹாரி அப்படின்னாக்கா இந்த மல்லன் கிட்ட கேட்ட பொழுது உனக்கு என்ன வேணும் வரம் அப்படின்னு கேட்ட பொழுது அவன் சொன்னானா, இந்த உலகத்துல எத்தனை மனிதர்கள் இருக்காளோ எல்லாரையும் நான் சாப்பிடணும், எனக்கு அந்த நர மாம்சம் வேணும்னு உடனே கோபம் தாங்கலையாம்.
அவனோட கழுத்தை வெட்டிட்டாராம். அவ்வளவு கோபம் வந்ததாம். உனக்கு நரமாம்சம் சாப்பிட்றதுக்காக வரம் வாங்கிட்டு வந்த அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கும் அந்த ஜெஜூரி கோவில்ல அவர் அந்த தலையை வெட்டினதுனால படி இல்ல, அந்த கோவில்ல போற இடத்துல ஒரு படி இருக்கு. அந்த படியை எல்லாரும் மிதிச்சுண்டு போவாங்களாம். காரணம் அது அவனுடைய தலை என்பதாக ஒரு ஐதீகம்தான். மார்த்தாண்ட பைரவ் அப்படிங்கிற கோவில் நிறைய இடத்துல இருக்கு. ஆந்திரால இருக்கு. ஆந்திரால மல்லண்ணா அப்படின்னு சொல்றாங்க, மல்லிகார்ஜுனான்னு சொல்றாங்க சில பேர். இங்க கர்நாடகாலையும் இருக்குதே காண்டோபா. ஆனா மகாராஷ்டிரால ரொம்ப ஜே ஜேன்னு கொண்டாடுறாங்க. அது மட்டும் இல்ல, விவசாயம், நீர்ப்பாசனம், கைத்தொழில்கள், இது எல்லாத்துக்குமே ஒரு கிராமத்துல என்னெல்லாம் நடக்கிறதோ அத்தனைக்கும் இந்த காண்டோபா கோவில் தான். அது அங்க காண்டோபா அப்படின்னாக்கவே அவரை வந்து அந்த இடத்துல ஒரு லிங்கமும் இருக்கும். இவர் சிவனுடைய அவதாரம்ங்கிறதுக்காக ஒரு லிங்கமும் இருக்கும். திரிசூலம் வச்சிருப்பாங்க, அவர் கையில ஒரு கத்தி வச்சிருப்பாரு, வெள்ளை குதிரையில இருப்பாரு. சிலதெல்லாம் பார்க்கும்போது ரெண்டு மனைவியர், வெள்ளை குதிரை, இந்த கத்தி எல்லாம் பார்க்குற போது எனக்கு மதுரை வீரன்னு ஞாபகம் வரும். ஆக மொத்தம் இவர்கள் காவல் தெய்வங்களாக இறைவனால் படைக்கப்பட்டவர்கள். அப்படித்தான் நமக்கு புரியுறது. இதுல இன்னொரு வழக்கம் என்னன்னு கேட்டாக்கா, இப்ப நம்ம ஊர்ல பண்ற மாதிரியே அலகு குத்திக்கிறாங்க, தீ மிதிக்கிறாங்க. அதெல்லாமும் அந்த கோயில் ஜெஜூரி கோவில்ல காண்டோபாக்கு எங்கெங்க கிராமங்கள்ல காண்டோபா கோவில் இருக்கோ அங்கெல்லாம் இந்த வழக்கமும் இருக்கு. அந்த காலத்துல என்ன செய்வாங்களாம், பாக் அப்படின்னாக்கா புலி, புலி அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் வீட்டுல குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னா இந்த பையனை நான் அந்த கோவிலுக்கு நேர்ந்து விடுறேன் அப்படிம்பாங்களாம். அவங்கெல்லாம் புலி குட்டி அப்படிம்பாங்களாம். முரளி அப்படின்னாக்கா பெண்கள். இப்ப அந்த மாதிரிலாம் கோவிலுக்கு நேர்ந்து விடுறதெல்லாம் இல்லை. அந்த காலத்தெல்லாம் அப்படி நேர்ச்சைக்காக நாங்க கொடுத்துருவோம் அந்த குழந்தைய அப்படிம்பாங்க. இப்பெல்லாம் அப்படி கிடையாது. ஆக மொத்தம் அவங்களுக்கு வந்து என்ன எனக்கு ரொம்ப அங்க பிடிச்சதுன்னாக்கா, அவரே கையில அந்த மஞ்சப்பொடியை ஒரு பாத்திரம் வச்சிருக்கிறாப்புல ஒரு சித்திரம் பார்த்தேன். ஆஹ் அவங்க இருக்கிற மக்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, அவர் நீதிக்கு அரசர், அதனாலதான் நாங்க இங்க வரோம், எங்களுக்குள்ள நிறைய வழக்கு உண்டு. எனக்கு இதை சொல்ற பொழுது நம்ம ஊர் மதுரை பாண்டிமுனி ஞாபகம் வரும். அங்கேயும் நீதி, அஹ் நேர்மை, வழக்கு அப்படின்ட்டு தான் அங்க போய் சொல்லுவாங்க. சாமி நான் தான் ஜெயிக்கணும், நான் தான் நேர்மையானவன் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அதே போல அங்கேயும் வேண்டிக்கிறாங்க. அவருக்கு இரண்டு மனைவியர். மால்சா, மால்சான்னு உடனே எனக்கு மால்சா பதி அப்படிங்கிற பேர் ஞாபகம் வருது. உங்க யாருக்கான ஞாபகம் வருதா மால்சா பதி? சச்சரிதா படிப்போமே, சாயி சச்சரிதா. அதுல பாபா முத முதல்ல ஷீரடிக்கு வராரு. ஒரு கல்யாண கோஷ்டியோட வந்து அங்க ஒரு மரத்தடியில இந்த வண்டியை நிறுத்திட்டு எல்லாரும் கொஞ்ச நேரம் சிரம பரிகாரம் பண்ணிக்கிறாங்க. அப்ப அஹ், பாபா அப்படியே எழுந்து நடந்து வரும்பொழுது அந்த இவங்க வண்டி நிறுத்தின இடத்துக்கு எதிர்த்தாப்புல ஒரு காண்டோபா கோவில். அங்க மஹல்சபதி, மல்சான்னு சொன்னேன் இல்லையா, அந்த மஹல்சபதிங்கிறவர் தான் பூஜாரி. அவர் என்ன பண்றார், காண்டோபாக்கு தீபாராதனை காட்டிண்டே இருந்தவர் திரும்பி பார்த்தார். பார்த்தா அங்க பாபா வந்துட்டு இருக்கார், ஒரு இளைஞன். வந்த உடனே வேற என்ன பண்றார், இவர் அந்த ஆரத்தி தட்டை எடுத்துட்டு போய் ஏ சாயி ஏ அப்படிங்கிற, அதாவது வாங்கோ சாயி வாங்கோன்னு முத முதல்ல சாயின்னு கூப்பிட்டவர் மல்சபதி தான். அப்படி தீபாராதனைய பாபாக்கு காட்டினார் அப்படிங்கறது நம்ம சச்சரித்தால படிப்போம். அப்ப அங்க இருந்தது காண்டோபா. அந்த காண்டோபா எப்படி இருப்பார்னா சக்கச்சவேல்னு ஒரு ஒரு வடிவம், முழு உருவத்தோட வீரனாக, போர் வீரனா நிப்பார். கண்கள் ரொம்ப பெருசா இருக்கும். இப்ப கூட சில மராட்டியர் வீட்டுல வீட்டுக்குள்ள நுழைஞ்ச உடனேவே அங்க ஒரு சின்ன காண்டோபா படம் வச்சிருக்கிறாங்க. ஏன்னா அவர் எனக்கு எங்க எங்களை ரட்சிக்கணும் அப்படிங்கிறதுக்காக. இந்த மால்சா அப்படிங்கிறது வந்து பார்வதியினுடைய ஒரு அவதாரமாக சொல்லப்படுகிறது. அவர் ஒரு வணிகருடைய மகளாக பிறந்து இவரை கல்யாணம் பண்ணி கொண்டாள். அதே நேரத்துல அவளுக்கு பனாயின்னுட்டு ஒரு ஒரு மனைவியும் உண்டு. அவ யாருன்னு கேட்டா ஒரு ஆட்டு இடையனுடைய இடையனுடைய மகள். இங்க பார்த்தாக்கா எனக்கு முருகன் ஞாபகம் வரும். அவ தேவசேனையும் வள்ளியும் மாதிரி, இவ கொரத்தி, அவ தேவருடைய பொண்ணு. அதே போல இவ வந்து பார்வதியோட அவ அம்சம், ஒரு வணிகனுடைய வீட்டுல இருந்து பிறந்தவ, இவ வந்து இடையனுடைய வீட்டுல பிறந்தவ. ஆக மொத்தம் தெய்வங்கள் வந்து இந்த குலம் இந்த இனம் என்று பார்ப்பதில்லை, சக்தி ரூபமாக பெண்களை சேர்த்துக் கொள்கிறார்கள் அப்படிங்கிறது. அப்புறம் அதுல வந்து அஹ் நாய் இருக்கும். அவர் இருக்கிற இடத்துல நாய் இருக்கும். சாதாரணமாவே பைரவர் இருந்தாலே அங்க நாய் இருக்கும். இந்த நாய் என்ன பண்ணுமா, அந்த மணியும் மல்லனையும் அவர் வதம் பண்ணும்போது அவனுங்களை ஓட ஓட விரட்டினதுனால அந்த நாயோட சிலையும் அங்க இருக்கும். வெள்ளை குதிரை மேல் அவர் இருப்பார். ஆக மொத்தம் கேரள அந்த மகாராஷ்டிரா அப்படின்னு பாக்குற பொழுது அங்க வந்து இந்த காண்டோபா அப்படின்னு சொன்னாலே சில பேர் அப்படிங்கிறாங்க. ஏன்னா அவ்வளவு துடியான தெய்வம் அப்படின்னு சொல்றதுனால இன்னைக்கு என்னமோ எனக்கு காண்டோபா பத்தி பேசணும்னு அவர் மார்த்தாண்ட பைரவ் அப்படின்னு எழுதி போட்டதுனால உங்களோட நான் அதை பகிர்ந்துக்கிட்டேன். ரொம்ப சந்தோஷமா இருந்தது. உங்களுக்கு எப்பவான முடிஞ்சதுன்னா மகாராஷ்டிரா பக்கம் போனீங்கன்னா இந்த ஜெஜூரிக்கு போய் பார்த்துட்டு வாங்க. ஆனா வரும்போது அன்னைக்கு விசேஷம்னாக்கா உங்க ட்ரெஸ்ல எல்லாம் ஒரே மஞ்ச பொடியாதான் இருக்கும். சாதாரண நாள்ல நீங்க போய் பார்த்துட்டு தரிசனம் பண்ணிட்டு வாங்க. இந்த மணிமல்லன் கதையும் நம்ம கேட்டதுனால இந்த மல்ஹாரி மார்த்தாண்ட பைரவ காண்டோபா அப்படிங்கிற அந்த பேர் உள்ளவர் எங்க நமக்கு பயம் இருந்தாலும் எங்கே அநீதி நடந்தாலும் அங்க அவரை நினைத்தால் நமக்கு வந்து ஒரு ஒரு தைரியம் வரும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கதையை நான் ஏன் சொல்றேன்னு கேட்டாக்கா, எங்களுக்கு ஒருத்தங்க எழுதியிருந்தாங்க, நீங்க நிறைய புராண கதைகள் சொல்றீங்க, ஏன் கிராம தேவதைகளை பத்தி சொல்லக்கூடாதா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. சொல்லக்கூடாதுங்கிறது இல்லை, நாங்க என்னெல்லாம் வேணுமோ எல்லாம் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கோம். ஆக மொத்தம் கிராம தேவதைகளை பத்தி பேசணும்னு நான் நினைச்சதுக்கு முத முதல்ல மார்த்தாண்ட பைரவ் அப்படின்னு சொல்லிட்டேன். இனி அடுத்து என்னெல்லாம் பாக்குறோமோ பார்க்கலாம். இப்ப நாம வந்து காண்டோபா பத்தி பார்த்தோம், அவருடைய கதையை தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனா அதே ஸ்ட்ரெயின்ல அடுத்து ஏதான் கதை சொல்லலாம்னு பார்த்தா அது எனக்கு மண்டையில வரல. என்ன தெரியுமா வருது? மாமனார் விஜயம் அப்படின்னு தோணுது. இது என்னன்னு கேட்டாக்கா, அது எங்கேயோ கோவில் தெய்வம்னுட்டு இங்க சாதாரண மனிதர்களை பத்திய ஒரு சின்ன ஒரு நிஜமா நடந்த ஒரு நிகழ்ச்சி, அதை நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். இதுக்கு ஏன் மாமனார் விஜயம் அப்படின்னு பேர் வச்சேன் அப்படின்னு கேட்டாக்கா, ஒரு ஒருத்தருக்கு அப்பா அம்மாக்கு ஒரு பையன், அவன் வெளியூர்ல இருக்கான், கல்யாணம் ஆயிருக்கு, ஒரு ரெண்டு மூணு வருஷம் ஆச்சு. ஒரு நாளைக்கு திடீர்னுட்டு இந்த மாமனார் சொல்லாம கொள்ளாம, இப்பெல்லாம் நாம வந்து யார் வீட்டுக்கான்னு சொல்லாம கொள்ளாம நாம போகிறோமா பாத்தீங்களா? அந்த காலத்துலலாம் அப்படி இல்லை. திடீர்னு யாரோ வாசல்ல கதவை தட்டுவாங்க. ஆனா கதவெல்லாம் முக்காவாசி திறந்தே தான் இருக்கும். பார்த்தா அவங்க வந்து ஒரு பை எடுத்துக்கிட்டு அதுல பழங்கிழம் எல்லாம் எடுத்துட்டு வருவாங்க. ஓ, ஊர்ல இருந்து யாரோ வந்திருக்கிறாங்கன்னு குழந்தையெல்லாம் சத்தம் போடுவாங்க, சந்தோஷமா இருக்கும். இப்ப அப்படியெல்லாம் பண்ணிட முடியாது. சொல்ல வேண்டாமா? முன்னாலேயே ஃபோன் பண்ணி நாங்க ஃப்ரீயா இல்லையா, நாங்க இங்க இருக்கோமா எல்லாம் கேட்க வேண்டாமா அப்படின்னு சொல்றோம்ல. அப்படிப்பட்ட ஒரு காலம் இது. அதுல வந்து ஒரு நாளைக்கு அந்த மகன் வீட்டுல அழைப்பு மணி யாரோ அமைக்கினாங்க. கதவை திறந்த உடனே, ஆ அப்பா வாங்க வாங்க அப்படின்னு அவன் எதிர்பார்க்கவே இல்லை தன்னுடைய அப்பா அங்க வருவார்னுட்டு. மருமகளும் அங்க அங்க நிக்கிற டைனிங் டேபிள் கிட்ட முழங்கால் வரைக்கும் கிழிசல் பேண்ட்டு, ஒரு டி ஷர்ட்டு, கழுத்துல தாலி இல்லை, நெத்தியில பொட்டு இல்லை, உம் கையில வளை இல்லை. அவர் அவர் எதிர்பார்த்த அந்த மருமகள் இல்லை அங்க, இவ வேற மாதிரி இருந்தா. ஓ வாங்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு கிடுகிடுன்னு உள்ள போயிட்டா. அப்பா நீங்க உட்காருங்கப்பா, நான் காஃபி கொண்டு வரேன்னு இந்த பையன் போய் அங்க உள்ள போறதுக்குள்ள, அது எப்படி அது போன் கீன் பண்ணாம உங்க அப்பா பாட்டு திடுதிப்புன்னு இப்படி வந்து நின்னா எப்படி, நான் என்னை பார்த்துட்டு என்ன நினைப்பார் அப்படி இப்படின்னு ஹஸ்பண்ட் கிட்ட பொறிஞ்சு தள்ளுறா. அவன் என்ன சொல்றான், எனக்கு என்ன தெரியும் அப்பா வரப்போறான்னே தெரியாதே அப்படின்ன பொழுது, பாரு நான் பொட்டு வச்சுக்கல, நான் தாலி போட்டுக்கல, நான் டிஷர்ட் போட்டுன்னு இருக்கேன், ஹாஃப் பேண்ட் போட்டுன்னு இருக்கேன், இப்படின்னு என்னை பார்த்துட்டு அவர் என்ன நினைப்பார் அப்படின்ற அந்த அம்மா அவ தன்னுடைய உருவத்தை பத்தியே அவ கவலைப்படுறா. அதுக்குள்ள போய் சல்வார் கம்மிஸ் எல்லாம் மாட்டிண்டு பொட்டு வச்சுண்டு தாலியை மாட்டிண்டு தலைமுடியெல்லாம் தூக்கி ஒரு ரப்பர் பேண்டை போட்டு அந்த அம்மா அப்புறம் ரெடி ஆயிட்டாங்க. அப்பா என்னப்பா திடீர்னு இங்க அம்மா எப்படி இருக்காங்கன்னு பையன் கேக்குறான்.
அவர் சொன்னாரு, நான் பெங்களூருக்கு எப்படி வந்தேன்னா எனக்கு போர்டு மீட்டிங் இருந்தது, சரி அவ்வளவு தூரம் வரோமே வந்து பார்த்துட்டு போயிடலாமேன்னுட்டு திடீர்னு தான் நான் வந்தேன். ஏன் உனக்கு ஏதாவது அசௌகரியமா அப்படின்னு கேட்டபோது, என்னப்பா இப்படி எல்லாம் கேள்வி கேட்கிறேன், நீங்க வந்தா அசௌகரியம்னு எப்படிப்பா சொல்ல முடியும்? இல்ல நான் சந்தர்ப்ப சூழ்நிலையெல்லாம் பார்க்காம நான் பாட்டு வந்துட்டேனா அப்படின்னு போது, அதெல்லாம் இல்லப்பா அப்படிங்கிறதுக்குள்ள அந்த பொண்ணு அங்கேருந்து வந்துடுறா. வந்துட்டு இப்ப அவர் பாக்குறாரு, என்னம்மா சப்னா எப்படி இருக்க அப்படின்ன பொழுது அழகா சல்வார் கமீஸ், பொட்டு, தாலி, அஹ் முடியெல்லாம் அழகா இது பண்ணி, ஆஹ் அம்மா எப்படி இருக்கா, சௌக்கியமா இருக்கா, உன்னை பத்தி எல்லாம் விசாரிச்சா, இரு இரு அப்படின்னு சொல்லிட்டு, ஒருவேளை நீங்க பிள்ளை ஆத்துக்கு போனேன்னா, அவ அம்மா சொல்லி அனுப்பிச்சா, ஒருவேளை நீங்க பிள்ளை வீட்டுக்கு போனீங்கன்னாக்கா அவனுக்கு பிடிச்ச மாகாளி இதுல இருக்கு, ஆஹ் ரசகுல்லாவும் இருக்கு, அவளுக்கு பிடிக்கும் சப்னாக்கு, அப்படி இல்லைன்னாக்கா நீங்க திருப்பி எடுத்துன்னு வந்துருங்க, போகலைன்னாக்கா அப்படின்னு அம்மா சொன்னா அப்படின்னு சொன்னோடனே பையனுக்கு ஒரே சந்தோஷம். அம்மா தனக்கு தயிர் மாகாளி பிடிக்குங்கிறதுக்காக கொடுத்து அனுப்பிச்சிருக்கா, சப்னாக்கு ரசகுல்லா பிடிக்குங்கிறதுக்காக அதையும் அனுப்பிச்சிருக்கான உடனே அவன் ஒரு மாதிரி நெகிழ்ந்து போயிடுறான். அதுக்குள்ள அஹ் இவர் சொல்வார், ஆமாப்பா வந்தேன் உங்களை பார்த்தாச்சு, நான் கிளம்புறேன்னு போது, இல்லப்பா அம்மா மாதிரியே அவ வெத்த குழம்பு வைக்கிறா, நீங்க இருந்து சாப்பிட்டுட்டு தான் போகணும், சாப்பிட்டுட்டு அப்புறம் போலாம்ப்பா அப்படிங்கிறான். அவருக்கு ரெண்டு மனசா இருக்கு, நம்ம அனாவசியமா வந்துட்டோமோன்னுட்டு. பட் எப்படிப்பட்ட காலத்துல நம்ம வாழ்கிறோம் பாத்துறீங்களா? இது வந்து கொஞ்சம் பாக்குற போது கஷ்டமா இருக்குல்ல. சொந்த பிள்ளை வீட்டுக்கு போயிட்டு ஒரு அந்நியனை போல, ஐயோ நம்ம தேவையில்லாம வந்துட்டோமோ, சொல்லிட்டு வந்திருக்கணுமோ, அவங்க சமைச்ச பிறகு வந்திருக்கணுமோ, இப்படியெல்லாம் ஒரு அப்பாக்கு மனசுல சஞ்சலம் வரணுமா? அந்த காலத்துலயா நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம்? ஆமா, அதுதான் வாழ்ந்துட்டு இருக்கோம். யாரா இருந்தாலும் கொஞ்சம் கூட மேனஸே இல்லாம அப்படிம்பாங்க. எது எது மேனஸ்? சொந்த அப்பா ஒரு வீட்டுக்குள்ள வரக்கூடாது, போன் பண்ணிட்டு அவங்க சௌகரியத்தை கேட்டுட்டு வரணுங்கிற காலத்துல நாம வாழ்கிறோங்கிறது கொஞ்சம் எனக்கு இந்த கதை, அது கதை இல்லை, இந்த நடந்த விஷயம் எனக்கு ஏன் பிடிச்சதுன்னா, இந்த நிலை மாறணும். சொந்தக்காரங்க வீட்டுக்கு எப்ப வேணா நம்ம போகலாமே அப்படிங்கிற நிலை ஏன் இல்லை? நான் வீடே பெருக்கல, ஒரே குப்பையா இருக்கு, அதை பாக்குறதுக்காக நாங்க வரல, உங்களை பாக்குறதுக்காக வந்தோம் அப்படின்னு நம்ம சொல்லணும். இதெல்லாம் நடக்குமா? நீங்க என்ன பைத்தியக்காரத்தனமா எதையோ சொல்லிட்டு இருக்கீங்க நீங்க நினைக்கலாம். சரி, இந்த கதையை தொடருவோம். இவன் என்ன பண்றான், சொப்னா அம்மா மாதிரியே வெத்த குழம்பு வச்சுடு இன்னைக்கு, அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறான். அவளும் கிச்சன்ல போய் எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு ப்ரெஷர் குக்கர்லாம் வச்சுட்டு அங்கேருந்து வரா. ஆஹ் வந்து இவருக்கு ஒரு நமஸ்காரத்தை பண்றா. என்னம்மா அப்படிங்கிற பொழுது அவ திடீர்னு பாக்குறா, அப்பா உட்கார்ந்து இருக்கிறாரு சோஃபால, அவளுடைய கணவன் கீழே உட்காந்து அப்பாவோட தலைய மடியில தலைய வச்சுட்டு உட்கார்ந்துருக்கான், இப்படி படுத்துன்னு இருக்கான்.
இவ நமஸ்காரம் பண்ணிட்டு நீங்க கொஞ்சம் நகர்ந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நமஸ்காரம் பண்ணிட்டு ஆ இப்ப படுத்துக்கோங்க சொல்றா. அவளுக்கு ஆச்சரியமா இருக்கு. என்னப்பா ஒரு முப்பத்தஞ்சு வயசு தன்னுடைய கணவன் அப்பா ஊர்ல இருந்து வந்திருக்கிறாருன்னா அவரை சோஃபால உட்கார வச்சு அவர் மடியில போய் தலை வச்சுண்டு படுத்துக்கிறானேன்னு அவர் நினைக்கல. அவ சொன்னா, இவர் சொல்லியிருக்கார், ஒரே பிள்ளைன்னு ரொம்ப செல்லமா வளர்த்தேலாம், அவனுக்கு ஜாண்டிஸ் வந்து ரொம்ப கஷ்டப்பட்ட பொழுது நீங்க தான் ரொம்ப த- இது பண்ணினேலாம், அவனை தூக்கி தோல்ல போட்டுண்டு ஆஸ்பத்திரிக்கு எடுத்துட்டு போனேலாம், அதெல்லாம் சொல்லியிருக்காரு. உங்க ரெண்டு பேருக்குள்ள அப்படி ஒரு அஹ், பிணைப்பு இருக்குன்னு அவர் சொல்லியிருக்கார். மாமா நான் உங்கள்கிட்ட ஒரே ஒன்று சொல்றேன், தயவு செய்து என்னை இந்த மாதிரி டிஷர்ட்ல ஒரு அரை ஒரு பேண்ட்ல எல்லாம் பார்த்ததா எங்க அப்பா அம்மா கிட்ட சொல்லிடாதீங்க. ஏன்னு கேட்டா ஏன்னு கேட்டா எங்க அப்பா அம்மா சொல்லி அனுப்பிச்சாங்க, இந்த மாதிரி ஒரு நல்ல மாமனார் மாமியார் கிடைக்கிறதுக்கு நீ ரொம்ப புண்ணியம் பண்ணியிருக்க, அவ மனசு நோகாம இருக்கணுமான்னு சொல்லி அனுப்பிச்சா. உங்களை சட்டுன்னு என்னை பார்த்த உடனே உங்களுக்கு ஒரு மாதிரி கோபமா வந்திருக்கும் இல்ல அப்படின்னு கேட்டபோது, இல்லம்மா கோச்சுக்கவே இல்லை. ஏன் தெரியுமா, இது ஆச்சரியமே இல்லை. நான் கல்யாணம் ஆகி டெல்லிக்கு முத முதல்ல போன போது உங்க அம்மாக்கு இருபது வயசு. நாங்க புதுசா குடுத்தனம் ஆரம்பிச்சோம். அவளுக்கு ஹிந்தி தெரியாது. ஆனா என்னமோ தத்து பித்துன்னு எல்லாத்தையும் பேச கத்துண்டா. ஒரு நாளைக்கு திடீர்னு சல்வார் கமீஸ் போட்டுன்னு வந்து நின்னா. எனக்கு தூக்கி வாரி போட்டது. எந்த எத்தனை வருஷத்துக்கு முன்னால. அதுக்குள்ள பக்கத்து வீட்டு பஞ்சாபி லேடி அங்கேருந்து வந்து, நான் தான் அவங்களுக்கு தைச்சு கொடுத்தேன். அவங்க சொன்னாங்க, அவங்க ஊர்ல சினிமா பார்த்துருக்காங்களாம், என்னமோ பாட்டு கூட சொன்னாங்க, கா கா- என்ன பார்வை உந்தன் பார்வை என்னமோ ஒரு அந்த பாட்டை சொல்லிட்டு அதுல யாரோ காஞ்சனான்னு ஒரு நடிகை ஆடுவாங்களாம், அவங்கள மாதிரி எனக்கு சல்வார் கமீஸ் போட்டுக்கணும்னு ஆசை, நான் ரொம்ப கட்டுப்பெட்டியான கிராமத்து பொண்ணு அப்படியெல்லாம் சொன்ன போது, ச்சே சல்வார் கமீஸ் போட்டுக்கிறதுக்கு என்ன ஒரு பெரிய, எங்களுக்கு அதானே ட்ரெஸ்ஸு, நான் உனக்கு தைச்சு தரேன்னு போட்டு கொடுத்தா. அவ போட்டுன்னு வந்து நின்ன உடனேவே எனக்கு சிரிப்பு தான் வந்தது. ஆக மொத்தம் ஒரு ஒரு பெண்ணுக்குள்ளேயும் ஒரு ஒரு சின்ன சின்ன ஆசைகள் இருக்கலாம். அதெல்லாம் நம்ம சொல்லவே முடியாது. இல்லப்பா இவ அமெரிக்கால இருக்கிறதா நாங்க நினைச்சுட்டு குடுத்தனம் பண்றோங்கிறது தான் எனக்கு கொஞ்சம் வேடிக்கையா இருக்குல்ல அப்படின்னு அவனே சொல்லி சிரிக்கிறான். அதாவது நாம என்னமோ பெரிய வெளிநாட்டுல இருக்கிற மாதிரி ஒரு டி ஷர்ட்டும் ஒரு அரை டிராயரும் போட்டுண்டா நம்ம அமெரிக்காலியா இருக்கோம். இதெல்லாம் என்னமோ வாழ்க்கையில நாங்க சந்தோஷமா தான்ப்பா இருக்கோம் அப்படின்ன போது அவர் தப்பாவே சொல்லல. உங்க அம்மா சல்வார் கமீஸ் போட்டுண்டதை நான் உங்ககிட்ட சொன்னதை நீ அவகிட்ட சொல்லாதன்னு சொல்லி எல்லாருமா சிரிச்சாங்க. உண்மையிலேயே அவ ரொம்ப நல்லா மாமியாரை போலவே வெத்த குழம்பு செஞ்சிருந்தா. சாப்பிட்டுட்டு அவங்கள ஆசீர்வாதம் பண்ணிட்டு இவர் இங்க வந்த உடனேவே இந்த அம்மா கேக்குறாங்க, என்ன சல்வார் கமிசா, ஜீன்ஸா, டிஷர்ட்டா, எப்படி இருந்தா சப்பனா? அதுதான் அந்த மாமியார். அவ கேட்ட உடனே அதை ஏன் கேக்குறப்போ, அவ ஒன்பது கஜத்துல எல்லாம் நின்னா அப்படின்னு சொன்னாரா. எல்லாம் பொய் சொல்லாதீங்க, என்ன சொல்லுங்கன்ன பொழுது, நான் அவங்க கிட்ட நீ சல்வார் கமீஸ் முத முதல்ல போட்டுண்ட பாரு டெல்லியில, அந்த கதையை சொல்லிவிட்டேன்னு. ஐயோ அப்படின்ன பொழுது, நீ கவலையப்படாத, இது எங்க வீட்லயே நடந்திருக்கு, எங்க பாட்டி ஒரு கதை சொல்லியிருக்கா. அது என்ன தெரியுமா? அது திருவிடமருதூர் கிட்ட ஒரு கிராமம். அந்த பாட்டிக்கு கல்யாணம் ஆகும்போது பதினாலு வயசு. ஒரு நாளைக்கு அவருடைய மாமியார், நான் வந்து கடமுழுக்குக்கு ஐப்பசி துலாஸ்தானத்துக்கு போறேன், வரதுக்கு ரெண்டு நாள் ஆகும், நீ வீட்டை பத்திரமா பாத்துக்கோ, அவனையும் எங்கேயும் வெளியில போக சொல்லாத அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. ஆனா போனவ நான் பாலாம்பாள் வீட்டுக்கெல்லாம் போயிட்டு தான் வருவேன்னு சொன்னவ சீக்கிரமே வந்துட்டாங்க. வந்து பார்த்தா இந்த அம்மா, அதாவது என்னுடைய பாட்டி என்ன பண்ணியிருந்தாலாம், அப்பெல்லாம் அவங்க அந்த காலத்துல கிராப் எல்லாம் வச்சுக்க மாட்டாங்க, கட்டு குடுமியாம். அதுல நல்லா தேங்காய் எண்ணெயை தடவி இழைய இழைய வாரி தன்னுடைய கணவனுக்கு பின்னி அதுல பூ வச்சு அவ அலங்காரம் பண்ணி பார்த்திருக்கா. அதுல நாரெல்லாம் வச்சு கட்டி அவரும் ஊஞ்சல்ல உட்காந்துட்டு ரசிச்சிருக்கார். அவருக்கு என்ன பதினேழு வயசு, இதுக்கு பதினாலு வயசு. மாமியார் வந்துட்டாங்க. வந்த உடனே எல்லாம் பேய் முழி முழிக்கிறாங்களாம். அப்ப அந்த மாமியார் சொன்னாலாம், என்னடா ஆசை தீர உனக்கு தலைவாரி பின்னி விட்டாளா, இது ஒன்றும் புதுசு இல்லை, உங்க அப்பாக்கு நானே பண்ணிருக்கேன்னு அப்ப பாட்டி சொன்னாலாம். இப்ப நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கணும், எதுவுமே ஒரு பெண்ணினுடைய கல்யாணம் ஆன புதுசுல கணவனோட ஷர்ட்டை போட்டுண்ட மனைவியர் இருக்கிறார்கள். புடவை கட்டின்ற கணவன் இருக்கிறானாங்கிறது எனக்கு தெரியாது. ஆனா அந்த ஷர்ட்டை எடுத்து போட்டுக்கிறவங்கெல்லாம் இருக்கிறாங்க. இதெல்லாம் செவி வழியா நிறைய கேள்விப்பட்டிருக்கிற பொழுது நாம யாரையும் பார்த்து அத அந்த நிலைமையில இருக்கிறத பார்த்து ஜட்ஜ்மெண்டா இருக்கு, ஏ ஒரு ஜட்ஜ்மெண்ட்டும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது இந்த கதையிலேருந்து நான் புரிஞ்சுட்டேன். இந்த குழந்தை எதையோ ட்ரெஸ் போட்டுக்கிறா, மாடர்ன் ட்ரெஸ், அவ அம்மா சல்வார் கமீஸ் போட்டுண்டா, அதுக்கு முன்னால அவர் குடுமியில அழகா பின்னி பூ வச்சா. ஆக மொத்தம் கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஒற்றுமை, ஒரு அன்பு இருக்கணுமே தவிர போட்டுக்கிற உடையினாலேயோ அல்லது அவங்க மத்தவங்கள்ட்ட பழகுற விதத்தினாலேயோ அவங்க நல்லவங்க கெட்டவங்க இது செய்யலாம் செய்யக்கூடாதுங்கிறத நாம முடிவு பண்ண வேண்டாங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. இந்த கதைகள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, கதைகளில நிஜமா நடந்த வரலாறெல்லாம் பிடிச்சதுன்னா ஒரு லைன் எங்களுக்கு எழுதுறீங்களா? சரியா?